நேற்று நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமா அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம், திமுக ஆட்சி முடிவுக்கு வர இன்னும் பதிமூணு அமாவாசை தான் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. அவரோட அந்த பேச்சுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு அமைச்சர் Senthil Balaji. இது குறித்து Senthil Balaji தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. நாம முன்னுக்கு வரணும்னா நாய் என்ன மனுஷன் என்ன ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருக்கணும். அமைதி படத்தில் அதுல வர அமாவாசை கேரக்டர் தான் எடப்பாடி பழனிசாமி. பலரை ஏறி மிதிச்சு ஊர்ந்து சென்று பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சிக்கு இன்னும் பதிமூணு அமாவாசை தான் இருக்குதுன்னு சொல்லி நேற்று பேசியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இழந்து இந்த நாலு வருஷமா அமாவாசையை வச்சே உருட்டி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் சட்டசபைக்கு தேர்தல் வரும். இன்னும் இருபத்தி ஏழு அமாவாசைகள் மட்டுமே ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க முடியும். மறுபடியும் அதிமுக அரசு தமிழகத்தில் அமையும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி சேலம் தாரமங்கலம் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுறாரு. இன்னும் இருபத்தெட்டு அமாவாசைகள் மட்டுமே திமுக அரசு ஆட்சியில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் ஒரு எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. திமுக ஆட்சியின் ஆயுள் காலம் பத்தொன்பது அமாவாசைகள் தான், நாட்கள் எண்ணப்படுகின்றன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபதாம் தேதி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. நூறு பௌர்ணமிகளுக்கு இனி ஸ்டாலின் தான். இப்படி ஒவ்வொரு அமாவாசைக்கும் பழனிசாமி கணக்கு சொல்லிட்டே தான் இருப்பார். அமாவாசைகள் தான் கடந்து போயிட்டே இருக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் புறமுதுகிட்டு ஓடும் இருபத்தி மூன்றாம் புலிகேசி தான் இந்த பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி பேசியது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நூற்றி எட்டாவது பிறந்தநாளோட பொதுக்குழு கூட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி கண்ணகி நகரில் அது வந்து நடந்தது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பங்கேற்று பேசும்போது, திமுக ஆட்சி முடிவுக்கு வர இன்னும் பதிமூணு அமாவாசை தான் இருக்கு. இந்த ஆட்சியில நான்கு ஆண்டு காலம் முதல்வர் ஸ்டாலின் என்ன செய்தார்? தன்னுடைய மகனை துணை முதல்வராகிறது தான் அவர் செய்த மிகப்பெரிய சாதனை. போட்டோ ஷூட் செய்வார், வெறும் விளம்பரம் மட்டுமே செய்வார். மக்கள் துன்பப்படும் போது ஓடோடி உதவி செய்வதுதான் நல்ல அரசு. அது அதிமுக மட்டும்தான். எதை கேட்டாலும் நிதி இல்லை அப்படிங்கிறாரு. திமுக அறக்கட்டளையில ஏராளமான நிதி இருக்கே, அதை எடுத்து மக்களுக்கு செலவு செய்யுங்களேன். கார் பந்தயம் தேவையா? ஏற்கனவே இருங்காட்டுக்கோட்டையில கார் பந்தயம் நடத்த போதுமான இடவசதி இருக்கு. மக்கள் வரி பணத்தை ஊதாரித்தனமா திமுக அரசு செலவு செய்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அந்த விமர்சனங்களுக்கு தான் இப்போ திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரா பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அமாவாசை அப்படிங்கிற அந்த வார்த்தையை வச்சு Senthil Balaji பழனிசாமியை கலாய்த்து போட்ட பதிவு தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்படியே எடப்பாடி பழனிசாமி அமாவாசைகளை மட்டும்தான் எண்ணிட்டே இருக்க போறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி Senthil Balaji பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு அந்த பதிவுல.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.